கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த சிறப்பின் நாளிலே ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்து ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். Seek the Lord. என் ஆண்டவரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள். அன்புக்குரியவர்களே, தேடுதல் என்பது தேவைகளிலே வருகிறது, பெற்றுக்கொள்ள வருகிறது. அந்த வருகிற இந்த பெற்றுக்கொள்ளுதலை நாம் முழுமையடையும் பொழுது நிறைகளை காண்கிறோம். நம்மை நம்பிக்கையின் வாக்குத்தத்தங்களினால் நிரப்புகிற ஆண்டவர் அவர் சமூகமாய் நாம் வரும் பொழுது நிறைகளை தருகிறார். இந்த சின்ன வயசுல ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறதுன்னு ஒரு விளையாட்டு உண்டு. இல்லாட்டி திருடன் போலீஸ் விளையாட்டு. எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்குவாங்க. அவங்க தேடி வரும் பொழுது எங்கே எங்கே அலைஞ்சு தேடி கண்டுபிடிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கூக்குரல், ஓலம், சத்தமிடுவோம், ஆ என்று சொல்லி கண்டுபிடித்து விட்டால். என் ஆண்டவரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடும் பொழுது அந்த மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையை பரிபூர்ணப்படுத்துகிறது. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, நீங்கள் தேடினால் கண்டுபிடிப்பீர்கள், நீங்கள் தேடினால் கண்டு கொள்ளுவீர்கள். ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, நீங்கள் தேடினால் பிழைப்பீர்கள். ஏதோ ஒன்றில இழப்பு என்னை ஆண்டு கொள்ளுகிறது என்று சொன்னால் என் ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை என் வாழ்வை வெற்றியாய் மாற்றுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, இது அனுகிரக காலம், இது அனுகிரக காலம். ஆண்டவரை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த அனுகிரக காலத்துல நாம் எப்படி எடுத்து வைக்க வேண்டுமோ அப்படி எடுத்து வைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இறைவனை தேடி இறைவனுக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கையாய் காணப்பட வேண்டும். என்னுடைய சிறுபிராயத்தில் பேராவூரணி என்கிற பகுதியில் நாங்கள் வாழ்ந்தோம். அங்கு அந்த காலத்தில் அங்கங்கே கிணறு இருக்கும். அந்த கிணற்றில் இருக்கிற தண்ணீரை நாங்கள் மொண்டு கொள்ளுவதற்காக வாளியை பயன்படுத்துவோம். கயிறு கட்டி வாளியை விட்டு தண்ணி இறைச்சி பயன்படுத்துது. சில ஒரே ஒரு இடத்துல பார்த்தேன் நான், எங்கள் வீட்டு பக்கத்தில் ராட்டினம் போட்டு அது வழியாக இப்படி இருப்பாங்க. மற்ற இன்னொரு கிணறு இருந்துச்சு, அது சும்மா வாளியை கைத்தை கட்டி உள்ளே விட்டோம்னாக்கவே தண்ணி எடுத்துடலாம். அப்போ அந்த மாதிரி போகும்பொழுது சில நேரங்களில் சில தவறுகள் ஏற்படும். என்ன தவறு ஏற்படும்? உள்ளே விட்ட கயிறை விட்டுருவோம், அப்படியே உள்ளே போயிடும். இல்லை கயிறு அருந்து வாளி மட்டும் உள்ளே போயிடும். அப்போ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொன்னாக்க, அப்புறம் ஒரு வீட்டில் போய் வாங்கிட்டு வருவேன். என்னென்னா பாதாள கரண்டி அதுக்கு பேர். நிறைய கொக்கி கொக்கியாக இருக்கும். அதில் ஒரு கயிறை கட்டி இந்த வெயிட்டான இந்த பாதாள கரண்டியை போட்டோம்னா கிணற்றின் ஆழத்திலே போய்விடும். அதை அப்படியே சுற்றி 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 கொண்டு வரும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அந்த அந்த பாதாள கரண்டிங்கிற அந்த இரும்பு கொக்கி அந்த வாளியில் படும்பொழுது ஒரு சப்தம் கேட்கும், டங்குன்னு. ஆ இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கி அதில் மாற்றத்துக்காக, வாளியை நாம் பார்க்க முடியாது, கொக்கியை பார்க்க முடியாது, ஆனால் எப்படியோ அதில் மாட்டிடணுங்கிறதுக்காண்டி டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் அதை சுற்றி சுற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் லேசாக இழுத்து பார்க்குறது. அப்போ கொஞ்சம் வெயிட் இருந்துச்சுனாக்கா ஓ வாளி மாட்டிடுச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தூக்கி வாளியை பத்திரமா எடுப்போம். பாதாள கரண்டி காணாமல் போன வாளியை, தவறி போன வாளியை திரும்ப எடுப்பதற்கு அது பயன்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய விசுவாசத்தோடு கூட என் ஆண்டவரை விட்டு விலகின என் வாழ்க்கை, என் விசுவாசம் மாறி என் ஆண்டவரை விட்டு விலகின வாழ்க்கை சரியாய் பொருந்த வேண்டும் என்று சொன்னால், நம்பிக்கையோடு என் தேவனை தேடும் பொழுது, முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடும் பொழுது இந்த ரட்சிப்பின் தேவனை நான் சுவீகரித்து வாழ முடியும். அப்படி தேட முற்படுவோம். கடவுள் நமக்குள் வாசம் செய்கிறவர், நம்மை தேடி அவர் வருவார். பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இறைவனை கனப்படுத்துவோம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரம் எங்களுக்கு போதுமானது கர்த்தாவே. உம்மை கண்டடையத்தக்க சமயத்தில் நாங்கள் தேடவும், இந்த அனுகிரக காலத்தை ஆதாயப்படுத்தி உம் பட்சத்திலே வரவும் நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய பேரருளும் கிருபையும் கர்த்தாவே எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவில் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமேன்.